எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ப்ரொமோ டூ பற்றின ரிவ்யூ தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். என்னப்பா லைவ் வரலையே அப்படின்னு கேட்டிங்கன்னா, லைவ்ல வந்து பேசுகிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கண்டென்ட்டும் இல்லை. ஸோ இந்த சீசன் வந்து முடிஞ்சிடுச்சு அப்படிங்கிறது தான். ஸோ லைவ்லேயும் வந்து அவ்வளோ என்கேஜ்மெண்ட்டான ஆட்களும் வந்து வரமாட்டாங்க அப்படின்றதற்காக வீடியோவே நம்ம பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டோம். ஏன்னா இன்னும் ஒரு பதினாலு நாள் தான், பதினாலு கூட கிடையாது, பன்னெண்டு நாள் தான் அப்படின்றதுனால. ஸோ எப்பயாவது ரொம்ப ப்ரமோ வந்து கொஞ்சம் தீயாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக லைவ் வரலாம். மற்றபடி நம்ம வீடியோக்கே வந்து பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆயிடுச்சு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். இப்போ ப்ரொமோ டூ ரிவ்யூ பற்றி போகலாம், ஓகேங்களா? இல்லை லைவ் பண்ணணுமா அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ம் இப்போ என்ன டாபிக் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அஹ், ஒருத்தவங்களை நீங்கள் சூஸ் பண்ணி அவங்கள பற்றி எப்படி அந்த ஜேர்னி அப்படின்றத சொல்லணும். ஸோ வந்து பூர்ணிமா வந்து விஷ்ணுவை சூஸ் பண்ணுறாங்க. சூஸ் பண்ணிவிட்டு இவர் முழுக்க முழுக்க ஜெயிக்கணும் அப்படின்றதற்காக என்ன வேணாலும் வந்து பண்ணுவார். ஸோ யாரை வேணாலும் போட்டு முடிச்சு தூக்கி போட்டு கிளம்பிட்டே இருப்பார். ஸோ அடித்து காலி பண்ணிடுவார் அப்படின்ற மாதிரி விஷ்ணுவை பற்றி சொல்கிறாங்க. ஸோ அவர் வந்து என்னை கசக்கி தூக்கி போட்டு புழிஞ்சிட்டு வெளியே தூக்கி போட்டார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பூர்ணிமாவுடைய கோபம் அப்படிங்கிறது நியாயம்தான், நான் ஓப்பனாக ஒத்துக்கிறேன். ஏன்னா பூர்ணிமா பொறுத்த வரைக்கும் விஷ்ணுவை ரொம்ப கேவலப்படுத்தி எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா மாயா கிட்ட கூட விட்டு கொடுத்தது அவ்வளோலாம் கிடையாது. இல்லைங்க அவர் ஓகேங்க, அவர் அப்படிதாங்க, அவர் இப்படிதாங்க அப்படின்ற மாதிரி போய் சண்டை போடுவாங்க. ஸோ அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் வந்து கரெக்ட் அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா பூர்ணிமா பொறுத்த வரைக்கும் விஷ்ணு மேலே வந்து எந்த ஒரு பின்னாடி அவங்க வந்து பேசுகிறதும், விஷ்ணு அளவுக்கு சொல்கிறேன், அதாவது அவங்களுக்கும் இருந்துச்சு கேமை வந்து நம்ம யூஸ் பண்ணுறாரோ அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. பட் என்னதான் இருந்தாலும் ஃபஸ்ட்டு கம்ஃபர்ட் ஜோனாக வந்து விஷ்ணு வந்து உடஞ்சி அழுதப்ப பூர்ணிமா கிட்ட போய் பேசி அதை சார்ட் அவுட் பண்ணி அவர் வந்து வெளியே வந்தது அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பூர்ணிமாவாதி சுற்றிட்டே இருந்தார். எப்படி வந்து இந்த மாலா மாலான்னு சொல்லிட்டு வடிவை சுற்றிட்டு இருப்பார்ல, அந்த மாதிரியே வந்து முந்தானையை பிடிச்சி சுற்றிட்டே இருந்த மனுஷன் தான் விஷ்ணு. அதை நம்ம மறக்க முடியாது. ஏன்னா இப்போ தான் நடந்துச்சு, அது மூணு வாரத்துக்கு முன்னாடி தான். சரியா? கேப்டன்சி ரோஸ்ட் ஆனார்ல, அதுக்கு தான் நடந்தது. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கிறப்ப இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பூர்ணிமா சொல்லக்கூடிய பாயிண்ட்ஸ் வந்து கரெக்ட் தான். பட் அவங்களும் விஷ்ணுவை ஒரு சில இடங்களில் யூஸ் பண்ணியிருக்காங்க. சரி இவன் நம்ம பையன் டம்மி பையன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசியிருக்காங்க. சரியா, இவன்லாம் போய் எங்கே வீட்டில் விளக்க ஏற்ற போகிறான் அப்படின்னு சொல்லி இவர் பேசினாலும் அவங்களும் அதை பேசியிருக்காங்க. பட் விஷ்ணு அளவுக்கு ரொம்ப ஹார்ஷாக வந்து யூஸ் பண்ணல. பட் பூ மாயா வந்து பேசுறதுக்கு இதுக்கு சுத்தமாக வந்து அருகதை கிடையாது. சரியா? அப்போ என்ன பண்ணுறாரு விஷ்ணு வந்து பார்த்தீங்கன்னா, நீ தான் யூஸ் பண்ணுற, நீ யூஸ் பண்ணுறதெல்லாம் நீ அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்போ வந்து மாயா வந்து என்ன பாயிண்ட்ஸ்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க, எதுக்கு வேஸ்ட் பண்ணுறீங்க அந்த மாதிரி கேட்டோம், உன்கிட்ட பேசவே இல்லை, நீ ஜீரோ, நீ சைவர், நீ பூஜ்ஜியம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஓட விட்றாரு. ஸோ அதை பார்க்கும் பொழுது நமக்கும் வந்து ஒரு ஃபீல் வந்து இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. ஸோ என்னென்னலாம் வந்து மாயா பண்ணாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஐஷுவோடைய கேம் உடைச்சது, ஜோவிகாவுடைய கேமை வந்து உடைச்சது, நிக்சனுடைய கேம் வந்து உடைச்சது, பிரதீப்பை ரெட் கார்டு தூக்கி வச்சு வந்து ஸ்பாயில் பண்ணது. ஸோ எல்லாமே பண்ண மாயா அப்படின்ற அந்த ஒரு டெரிஃபிக் பிளேயர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிறாங்க, நான் வந்து நேர்மையானவன், நாங்களாம் வந்து கரெக்டாக இருந்தோம் அப்படின்னு சொல்கிறதே வந்து கேலி கூத்தாக இருக்குது. அதுவும் இந்த ப்ரொமோவில் வந்து பார்த்தீங்கன்னா பூர்ணிமாக்கு ஆதரவாக அவங்க பேசுகிறது, பூர்ணிமாக்கு அதெல்லாம் தெரியாது. ஆக்சுவலாக இவ்வளோ விஷயங்கள் இவங்க பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரியாது. இவங்க சில விஷயங்கள் இன்வால்வ் ஆயிருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். ஆனால் முழுக்க முழுக்க மாயாவுடைய அந்த ஒரு கேரக்டர் அப்படிங்கிறது பூர்ணிமாவுக்கு வந்து இன்னும் வந்து தெரியாது. அவங்களும் உள்ள மாட்டிட்டு தான் இருக்காங்க, சரிங்களா? ஆனால் எனக்கு இன்னொரு டவுட் இருக்குது, பூர்ணிமா தான் மாயா கிட்ட மாட்டிட்டு இருக்காங்க, மாயா பூர்ணிமா கிட்ட மாட்டிட்டு இருக்காங்களா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு அந்த டவுட்டும் இருக்குது. பட் இருந்தாலும் மாயா வந்து ரொம்ப ஸ்பெஷலைஸ்டாக அவங்கள வந்து அப்படியே ஹோல்டு பண்ணுறதும், இவங்களும் அப்படியே மாயாவை ஹோல்டு பண்ணி வைக்கிறதும் இது நடந்துகிட்டு இருக்கு. ஸோ விஷ்ணு வந்து அதனால் அதை பிரித்து பார்க்க முடியல, மாயா பூர்ணிமா ஒன்று தான் அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்லிட்டு இருக்காரு, சரிங்களா? ஸோ அதனால் அந்த எண்ணத்தில் அவங்க வந்து பேசும் பொழுது பூர்ணிமா சொல்கிறது ஒன்று தான், கரெக்டு தான். ஏன்னா அவர் வந்து விசித்ரா கிட்ட நாமினேஷன்ஸ் பண்ணாதீங்கன்னு சொன்னதும், கேப்டனுக்கு என்ன ஒரு தடவை ஆக்குங்கன்னு சொல்லி பிச்சை எடுத்ததும் இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான், சரியா? இப்போ அவர் மாறி இருக்கலாம், அவங்க வீட்டில் வந்து சொன்னோடனே இப்போ மாறி இருக்கலாம். பட் இப்போ அவர் போல இல்லை, அது வரைக்கும் நான் ஹாப்பியாக இருக்கேன். இவ்வளோ தூரம் தெரிஞ்சிருச்சு, வீட்டிலேருந்து வந்தோடனே சொல்லிட்டாங்க, அப்போ வாயை மூடிட்டு இருக்கார்ல, அது விஷ்ணு கிட்ட நான் வந்து பாராட்டுறேன். அது மட்டும் இல்லாமல் அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஒருத்தர் செலக்ட் பண்ணியிருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்ம விஷ்ணு வந்து பூர்ணிமா, மாயா வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா செலக்ட் பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப நல்ல மூவ் இது ஆக்சுவலாக. தினேஷ் விசித்ராவை, விசித்ரா தினேஷை தான் செலக்ட் பண்ணியிருப்பாங்க. மணி வந்து மாயாவை செலக்ட் பண்ணியிருக்கான். ஸோ அந்த ப்ரோமோ பார்க்கும்போது நமக்கு வந்து டீ கோட் ஆகுது. ஸோ மீண்டும் சந்திப்போம். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். Thank you guys, good bye.